வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Delhi Rajagopalan அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். நமஸ்காரம் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் சார்.
நம்ம பி குரு தமிழினுடைய ஆசிரியர் நிறுவனர் ஸ்ரீ ஐயர் கட்டளையின்படி நாம் இருவரும் இந்த விவாதத்தை தொடங்குவதற்கு முன்னதாக இறைவன் அருள் பாடி 40-50,000 குல தேவதைகள் கிராம தேவதைகளை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாடு சிவா போற்றி ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி வைணவ தலங்களில் இருக்கக்கூடிய பல எம்பெருமான்களை எல்லாம் நினைத்து நாயன்மார்களையும் மற்ற ஓதுவார்களையும் நினைத்து திருப்புகழ், திருப்பாவை, திருவெம்பாவை போன்றவைகளெல்லாம் நினைத்து அந்த சாஸ்திரங்களுக்கு வணக்கம் சொல்லி நமஸ்தே சொல்லி இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்னதாக உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிறா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று கம்பன் கம்பராமாயணத்தில் முதற் பாசுரமாக பாடி நம்மளை எல்லாம் மகிழ வைத்தார் ராமன் கதையை சொல்லி. அதே மாதிரிதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் 1008 சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மூணே வரிகளில் சொல்லலாம் என்று சொன்னதனால் ஸ்ரீராம ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானே என்று சொல்லி நாம் இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம். இந்த பேட்டியில் பல தரப்பட்ட முக்கிய செய்திகளை நான் சொல்ல இருக்கிறேன், எனக்கு தெரிந்தவளை சொல்ல இருக்கிறேன். இதன் மூலமாக பி குரு தமிழ் நேயர்களுக்கு செய்திகள் செய்து செல்லடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். பத்திரிகைக்காரனாக இருட்டடிப்பு செய்தது கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி,
எனக்கு 47 வருடங்கள் டெல்லியில் ஆகிவிட்டன. எமர்ஜென்சியை நான் நேர பார்த்தேன். அப்போ அது second part of the emergency. நான் 1975 பண்ணி திருப்பி ஒரு 2 வருஷம் சென்னைக்கு வந்து திருப்பி அங்கே போனேன். ஆக மொத்தம் இந்த ஏறத்தாழ 50 வருடங்களில் நான் பார்த்ததை பல ரூபங்களில் சொல்லியிருக்கிறேன். பி குரு தமிழ் நேயர்களை நான் ஏமாற்ற மாட்டேன், வஞ்சிக்க மாட்டேன்.
மிக்க மகிழ்ச்சி சார், ரொம்ப நன்றி சார். நடப்பு விஷயமா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து அமித்ஷா அவர்களுடைய தமிழ்நாட்டு வருகை. கடந்த ஏப்ரல் மாசம் அமித்ஷா இங்கு வந்த போது அதிமுகவோட கூட்டணி உறுதியாச்சு. இந்த முறை அமித்ஷா வருகை எதற்காக? ஏன்னா அபிஷியல் விசிட் எதுவும் இல்லைங்கிறாங்க. கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக வரப்போவதாக தான் தகவல் வருது. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
பி குரு தமிழ் நேயருக்கு சேதுராமன் மூலமாக ஒரு விஷயத்தை சொல்லியாக வேண்டும்.
ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் மீது நாம் தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் பெகல்காம் என்ற இடத்தில் 26 பேரை கொலை செய்தது, இந்துக்களை எல்லாம். அதில் ஓரிரு மாதங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய, மத்திய பாஜகவினுடைய நிழல்கள் எல்லாம், கவனங்கள் எல்லாம் ஆபரேஷன் சிந்தூரில் போகிவிட்டதனால் அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. காரணம், அது உலக பிரச்சனை. இதனிடையே அடுத்த வருடம், இந்த வருடம் நடக்கக்கூடிய பீகார், அசாம், வெஸ்ட் பெங்கால், கேரளா போன்ற தேர்தல்கள், அதற்காக ஆயத்தங்களை செய்த அமித்ஷா நரேந்திர மோடிக்கு உறுதுணையாக உள்துறை அமைச்சர் என்பதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ராஜ்நாத் சிங்குடன் சேர்ந்து கொண்டு, அயலுறவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் ஜெய்சங்கருடன் சேர்ந்து கொண்டு ஆலோசனை வழங்கி நரேந்திர மோடிக்கு, குறிப்பாக அமித்ஷா கீழே இருக்கக்கூடிய 35 போலீஸ் ஆர்கனைசேஷன்ஸ், BSF, CISF, CRPF, அந்த மாதிரி ITB போன்ற ஆர்கனைசேஷனுக்கெல்லாம் ஆணை கொடுத்திருந்ததால் இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலை பற்றி அவர்கள் ஒரு மாதம் ஒத்தி வைக்கலாம் என்று வைத்தார்கள். நேற்று முதல் ஆரம்பித்து விட்டார். அதனால் தான் 8ஆம் தேதி அவர் தமிழகம் வர இருக்கிறார். ஏற்கனவே மும்பை சென்று விட்டார், பீகார் சென்று விட்டார். இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் தொட்டும் தொடாமாக இருந்ததெல்லாம் ஒரு முடிச்சு போட்டு விடணும் போறார். ஒன்று. இரண்டாவது, 8ஆம் தேதி அமித்ஷா தமிழக பாஜக தலைவர்களை மட்டும்தான் சந்திக்கிறார். காரணம், நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அமித்ஷா டெல்லியிலிருந்து மதுரை வருவது முதல் தடவை. மதுரை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று கேட்கலாம். மதுரையில் அவர் பேசப்போவது என்ன என்றெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் திமுக எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுகிறதோ அங்கெங்கெல்லாம் துரத்தி துரத்தி அடிக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் மதுரையை தேர்ந்தெடுத்தார்கள். மதுரையின் மூலமாக அண்ணா திமுகவுடைய ஆதிக்கம், கோவை மண்டலம் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி மதுரை மண்டலம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது. 2024 பொது தேர்தல், லோக்சபா தேர்தலில் நடந்த கணக்கு பதிவுகளை எல்லாம் பார்த்தால் மும்முரமாக தீவிரமாக வேலை செய்தார் அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் நல்ல சீட் கிடைக்கும் என்று தான் யோசிக்கிறார்கள். அதையும் தவிர சில உட்கட்சி பிரச்சனைகள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறது. அது யதார்த்தம், அது உண்மை. அது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் மறந்துவிடும் என்று சொல்லி அதை குறிக்காமல் நாம் இருக்க முடியாது. ஆக அண்ணாமலைக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அண்ணாமலைக்கு பதவி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி முன்னதாக. அதற்காக பதவியை தர இருக்கிறார்கள். JP Nadda அவர்களுடைய பதவி காலமும் இந்த ஆபரேஷன் சிந்தூர்னால் நீடிக்கப்பட்டது. இந்த மாதம் பாஜகவினுடைய மத்திய தலைவர் JP நட்டாவிற்கு அடுத்தது யார் வருகிறார் என்று தெரிந்தால் சேதுராமன், அவர் கண்டிப்பாக அண்ணாமலையை மத்திய பாஜகவில் மிக பொறுப்புடைய பொறுப்பை தர இருக்கிறார்கள். Responsible position.
அதை நான் கேள்விப்பட்டேன். தேஜஸ்வி சூர்யா என்று சொல்லக்கூடிய பங்களூர் எம்பி, அவர் இப்பொழுது பாரதிய யுவ மோர்ச்சாவிற்கு தலைவராக இருக்கிறார். அந்த இடத்தில் அண்ணாமலை போடலாமா என்று கூட யோசித்து வருகிறார்கள். காரணம், அண்ணாமலைக்கு பல மொழிகள் தெரியும், இந்தியும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறார். அது மட்டும் என்னிடம் பாஜக தலைவர்கள் சொன்னது, அண்ணாமலையும் சரி அண்ணாமலை ஆதரவாளர்களும் சரி, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. காரணம், அண்ணாமலையை விட சீனியர்கள் பல பாஜகவில் இருக்கிறார்கள் அகில இந்தியா அளவில். ரவிசங்கர் பிரசாத்திற்கு மந்திரி சபை போய் 6 வருட 5 வருடங்களாக அவருக்கு பதவி தந்தாக வேண்டும். சில முக்கிய தலைவர்கள், குறிப்பாக ஸ்மிருதி இராணி, அந்த அம்மையாருக்கு பதவி தந்தாக வேண்டும். அனுராக் தாக்கூர், அதையும் தவிர ராஜீவ் சந்திரசேகரை இப்பொழுதுதான் நியமித்திருக்கிறார்கள். அவரும் மந்திரி பதவியிலிருந்து வெளியே வந்தவுடன் சில நாள் பதவி இல்லாமல் இருந்தார். எனினும் அண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஒரு முக்கிய இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணதுக்குத்தான் அமித்ஷா வருகிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய சலசலப்பு, எனினும் பாஜக அதிமுகவின் நெருக்கம் இன்னும் வரவில்லை, அதையும் முடுக்கி விடுவார். குறிப்பாக அமித்ஷாவுடைய சென்னை தமிழக விஜயத்திற்காக தெரியப்பட்ட குறிப்பு, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அந்த ஆர்கனைசிங் செக்ரட்டரி கொடுக்கக்கூடிய குறிப்பு 7 பாயிண்ட். அவர் மத்திய உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்ட 7 பாயிண்ட், நண்பர்கள் மூலமாக, சில முக்கிய பத்திரிகைக்காரர்கள் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தெரிந்து கொண்டு குறைந்தது ஒரு 10-15 பாயிண்ட் அவர் எழுதி வைத்தார். சில ஆஃப் the record briefings என்று சொல்லக்கூடிய அளவில் அமித்ஷா பேசுவதை பிரசுரிக்க கூடாது. எனினும் குறைந்தது 10 வருடங்களாக அமித்ஷாவை நன்றாக தெரிந்ததனால் என்னையும் அந்த பின் பிரீஃபிங், பின் பேக்ரவுண்ட் பிரீஃபிங் என்று சொல்வார்கள். அப்பொழுது சில பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் அங்கு இருக்கக்கூடிய குலேபரங்களை பற்றியும் தாய் தகப்பனுக்கும் மகனுக்கும் நடுவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் கேட்டறிந்தார். அவருக்கும் சில விஷயங்கள் தெரிகின்றன. பிரதிதினம் அவர் அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்பில் இருக்கிறார் அமித்ஷா. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய அலங்கோல செயல்களையும், பிரதிதினம் ஒரு ஊழல் புகார், பிரதிதினம் கற்பழிப்பு, லா அண்ட் ஆர்டர் சரியில்லை என்பதும், சாராய ஊழல் மற்றும் போதைப் பொருள்கள் நடமாட்டம், மணல் வாரி கொள்ளை, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் நாளை நடக்கக்கூடிய மீட்டிங்ல, 8ஆம் தேதி மீட்டிங்ல கண்டிப்பாக அமித்ஷா திமுகவை பூண்டோடு எரிய வேண்டும், தூக்கி எறிய வேண்டும் என்று தான் அறைகூவல் விட இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய செய்தி. தாங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன்.
சார், நீங்களே சொன்ன மாதிரி இந்த பாமகவில் நடைபெறக்கூடிய அந்த தந்தை மகனுக்கான அந்த உறவு விரிசல் அந்த கட்சியை பிளவுபடுத்துமா, இல்ல இது சம்பந்தமா அமித்ஷாவுக்கு தகவல் தெரிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. அந்த சூழ்நிலையில அமித்ஷா இவர்களுக்கான, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேருவதற்கான முன்னெடுப்புகளை ஏதாவது எடுத்திருக்கிறாரா?
இப்பொழுது லேட்டஸ்டாக இன்று நாம் இருவரும் பேசுவதற்கு அரை மணி நேரம் முன்னதாக தாயும் மகனும் பேசிவிட்டார்கள் தொலைபேசியில். சில பிரச்சனைகள் இருந்தது. அது பணப்பிரச்சனை, அது அவர்கள் நடத்தக்கூடிய கட்டளை, அறக்கட்டளை, ட்ரஸ்ட், என்டோமெண்ட் போர்டு போன்றவர்களில் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் இருக்கிறது. அது பேரனுக்கும் பேத்திக்கும் கொள்ளு பேரனுக்கும் கொள்ளு பேத்திக்கெல்லாம் போக வேண்டும் என்று தாய் தந்தை நினைக்கிறார்கள். அதையெல்லாம் பரிசீலனை செய்வதற்காகத்தான் அன்புமணி ராமதாஸ் இணக்கமாக இருக்கிறார். பாமக என்பது கட்சி உடையவில்லையே தவிர அன்புமணி ராமதாசுடன் 80% வந்துவிட்டதாகத்தான் மத்திய பாஜகவிற்கு செய்திகள் வருகின்றன. எனினும் பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபடுமோ என்ற ஒரு அச்சம் இருந்தது, அது பிளவுபடவில்லை என்பதுதான் நற்செய்தி ஒன்று. இரண்டாவது, மத்திய பாஜக கண்டிப்பாக இந்த ஒற்றுமைக்காக பாடுபட்டார்கள். அதிமுக ஒற்றுமையில் தோல்வி அடைந்த பாஜக, அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலாவை எல்லாம் பின்னர் 4 வருடங்களாக 5 வருடங்களாக ஒன்று சேர்க்க வேண்டும் என்று தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருந்த அமித்ஷா தோல்வியற்றது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்பதைத்தான் பதிவு செய்ய வேண்டும்.
சார், இறுதியா ஒரு கேள்வி. இந்த விஜய் தலைமையிலான டிவிகேவை என்டிஏல கொண்டு வரணும்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கான முன்னெடுப்புகளை அமித்ஷா இந்த முறை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இன்னும் சில பேர் சொல்லக்கூடியது என்னன்னா, டிசம்பர் மாதத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி டிவிகேவோட போயிடுவாரு, திரும்ப பாஜக தனித்து விடப்படும் அப்படிங்கிற ஒரு ஹேஷியங்களும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி செய்ய மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை மத்திய பாஜகவிற்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியைத்தான் அவர்கள் முதலமைச்சராக நிறுத்தினார்கள். அதையும் தவிர பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றிணைப்பதிலும் விஜய் கட்சி பிஎம்கேவில், அதாவது பிஜேபிக்கு அருகே என்டிஏ கொண்டு வருவதையும் அமித்ஷா மும்முரமாக எடப்பாடி பழனிசாமி மூலமாக தெரிந்து வருகிறார். இன்றைய நிலைமையில் விஜய் டெஸ்ட் பண்ணாத லீடர், பொதுமக்களிடையே செல்வாக்கு என்ன இருக்கிறது, 100 பேருக்கு 80 பேர் வரவேற்கிறார்களா, 60 பேர் வரவேற்கிறார்களா, சதவீதம் தெரியவில்லை, ஓட்டு வங்கி சதவீதம் தெரியவில்லை. அந்த மாதிரியான சமயத்தில் விஜயகாந்த் போன்றவர்கள் எல்லாம் பல ஆண்டுகள் சினிமா துறையில் இருந்தாலும் அவருக்கு கிடைத்த ஓட்டு 10, 8, 10 தான். இவருக்கும் 8 முதல் 12 வரை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பாஜக அந்த நிலையில் இருக்கிறது, 8லிருந்து 12. சில குறிப்புகளை பார்த்தால் 10 என்று ரவுண்ட் பிகராக வைத்துக் கொண்டாலும் ஒன்னே ஒன்று சேதுராமன், எடப்பாடி பழனிசாமியை பாஜக கைவிடாது, பாஜகவை எடப்பாடி பழனிசாமி கைவிட மாட்டார். காரணம், அமித்ஷாவுடைய உறவு வந்த பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வயத்தில் புலி கறக்க ஆரம்பித்து விட்டது. புலி புலி புலி. எடப்பாடி பழனிசாமியை முக்கியத்துவம் தர பெற்றது அதன் பிறகுதான். குறிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து ஆணைகள்லாம் வந்து டாஸ்மாக் அந்த நிறுவனத்தின் ஊழலை அந்த அதிகாரிகளை விசாரணை செய்யக்கூடாது என்று தடை விதித்தாலும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த அந்த சார் கைது செய்யப்படாமல் இருந்தாலும், மா சுப்பிரமணியம் போன்ற ராஜ்ய சுகாதார அமைச்சர்களை எல்லாம் அதில் ஈடுபடுத்தி விட்டார் என்று பல புகார்கள் இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சேர்ந்து கொண்டு இதை செய்கிறார்கள். அதற்குத்தான் அமித்ஷா பக்க பலமாக இருக்கிறார். கண்டிப்பாக இந்த கால் டேட்டா ரெக்கார்டு என்பது எடப்பாடி பழனிசாமியிடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான சமயத்தில் அவர் வெளியிடுவார். எல்லாத்தை விட கடைசியாக நிறைவு கருத்தாக, பொதுமக்கள் 2.5 லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தில் 2026 ஏப்ரல் மே மாதத்தில் நடக்கக்கூடிய பொது தேர்தலில் கண்டிப்பாக திமுகவிற்கு எதிரான வாக்குகள் ஒன்று சேர வைக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய எண்ணம், அமித்ஷாவினுடைய எண்ணம், நரேந்திர மோடி எண்ணம். காரணம், 2026 அவர்கள் வெற்றி பெற்றார். 2029 குறைந்தது 40இல் 30 சீட்டான வெற்றி பெற வேண்டும் என்று மத்திய பாஜக நினைக்கிறது. அதிமுக பாஜக சேர்ந்து கொண்டு திமுகவில் உட்கட்சி குழப்பங்கள், உதயநிதியை ஒதுக்கிவிட்ட பிரச்சனை மதுரைக்கு பிறகு உதயநிதி சைலண்ட் ஆனது. அவர் எங்க இந்த வைப்ரேஷன் மோடுல இருந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டார்னு சில பேர் கேட்பது, டெலிபோன்ல இருக்க மாதிரி அவருக்கு அந்த அதிகாரம் குறைந்து விட்டது என்பதெல்லாம் பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய கை ஓங்கி விட்டது பாஜகவுடன் கை கோட்ட பிறகுதான் என்பதை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய அரசியல் நிபுணர்கள் இருக்கிறார்கள். அந்த பின்னணியில் பார்த்தால் அமித்ஷாவினுடைய தமிழகம் வருகை 8ஆம் தேதி, அதற்கு பிறகு வரக்கூடிய இடி ரெய்டுகள் எல்லாம், அதற்கு பிறகு வரக்கூடிய விஜய் போன்றவர்களை எல்லாம் சேர்த்து கொள்வதற்கான சில வழிமுறைகளை அதாவது தடங்கல்களை நீக்கி கண்டிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதத்திற்குள் முழு மூச்சாக வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாம் இருவரும் இந்த விவாதத்தை முடிப்பதற்கு முன்னதாக சில குறிப்பு செய்திகளை, சில சிறு செய்திகளை நான் தங்களுடைய வாசகர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். சில பாயிண்ட்ஸ், ஒரு இரு துளிகளை நான் சொல்லி விடுகிறேன். ஒன்று, பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் சென்னை வர இருக்கிறார். 26 தேதியா 27 தேதியா இன்னும் முடிவாகவில்லை. அது கோயம்புத்தூரில் வைத்துக் கொள்ளலாமா திருநெல்வேலியில் வைத்துக் கொள்ளலாமா என்று நினைக்கிறார்கள். சென்னையை விட்டுருவாங்க இனிமேல். எங்கெங்கெல்லாம் பாஜக அதிமுக அதிகமான ஒரு பலன் உள்ளதாக ஸ்ட்ரெங்தோட இருக்கு அங்கதான் வச்சுக்க போறாங்க. அந்த மேடையில் எடப்பாடி பழனிசாமியும் மற்ற என்டிஏ தலைவர்களும் இன்க்ளூடிங் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாசன் பிரதமர் நரேந்திர மோடி கூட்டத்தில் வருவார்கள் என்று சொல்லி, அடுத்த ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகன் மாநாட்டிற்கு ராஜ்நாத் சிங்கை அழைக்கலாமா நட்டாவை அழைக்கலாமா என்று யோசித்து இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஏற்கனவே நட்டா சென்ற முறை வந்த பொழுது செய்து விட்டார். வெற்றிவேல் வீரவேல் பாத யாத்திரை செய்ய இருக்கிறார்கள். அதற்கு ராஜ்நாத் சிங் தான் கூட இருக்கிறார்கள். மூன்றாவதாக சில குறிப்புகள். மத்திய பிரதேசத்தில், இது தமிழகத்தில் அப்பாற்பட்டு சொல்லுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி கடந்த ஒரு மாதமாக ஒரு கேலி பொருளாகிவிட்டார், ஒரு என்டர்டெய்னர் ஆகிவிட்டார். தமிழில் பச்சையாக சொல்ல வேண்டும் என்றால் வடிவேலுக்கும் கவுண்டமணிக்கும் அண்ணா தம்பி ஆகிவிட்டார். அந்த பின்னணியில் பார்த்தால் ராகுல் காந்தி நேற்று முன்தினம் மத்திய பிரதேசத்துடைய காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு பேசினார். 400-500 பேர் தலைவர்கள் நடுவே கமல்நாத் அமர்ந்திருந்தார். அவருக்கு வயது 84. திக்விஜய் சிங் அமர்ந்திருந்தார். அவர் ராஜ்யசபா உறுப்பினர். கமல்நாத் ராஜீவ்காந்தியிடம் மிக நெருக்கமாக பழகியவர். அவருடைய மகன் லோக்சபா எம்பியாக இருக்கிறார். பல மத்திய பிரதேச தலைவர்கள் இருக்கும் சமயத்தில் ராகுல் காந்தி கேலியாக பேசினார். மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் தலைவர்களை எல்லாம், தாங்கள் எல்லாம் பராத்தி கோடா, அதாவது திருமணங்களில் வரக்கூடிய குதிரை மாதிரி இருக்காதீர்கள், கிண்டி ரேஸில் ஓடக்கூடிய குதிரைகளாக சுறுசுறுப்பாக இருங்கள் என்று சொன்னார். அது கமல்நாத்துக்கு பிடிக்கவில்லை. கமல்நாத் வெளிநடப்பு செய்தார். கமல்நாத்தை போய் பராத்தி கோடா என்றால் திருமணங்களில் அந்த திருமண மகன் மருமகன் கோடா குதிரை மீது உட்கார்ந்து வருவான், மெதுவா போகுது, இப்படி போகும். அந்த ஆளுக்கு திருப்பி திரும்ப நிற்கும், அவ்வளவுதான். அது அந்த குதிரை மாதிரி இருக்காதுன்னு கிண்டலா சொன்னார். திக்விஜய் சிங்குக்கும் கோபம் வந்து விட்டது. இது என்ன, ராகுல் காந்தி திருமண குதிரைக்கும் ரேஸ் கிண்டி ரேஸ் குதிரைக்கும் ஒப்பிடுகிறார்கள் என்று. இவர் என்ன குதிரையா இருக்கப்படுறார்? இவர் லேம் டக்ங்கிறாங்க எல்லாரும். அது ஒன்று. இரண்டாவது, ஹரியானாவில் நடந்த காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் பூபேந்தர் சிங் ஹூடா ராகுல் காந்தி அருகே வைத்துக் கொண்டு success has got many fathers, defeat has none என்று சொன்னாராம். வெற்றிகளுக்கு பல தகப்பனார்கள் இருக்கலாம், ஆனால் தோல்விக்கு, அதாவது சக்சஸ் ஹஸ் மெனி ஃபாதர்ஸ், அது தெரிந்தவுடன் ராகுல் காந்தி தன்னைத்தான் குறிப்பிடுகிறார் என்று ராகுல் காந்தி வெளிநடப்பு செய்தாராம். ஆக மொத்தம் வட இந்தியா, சிரிக்காதீங்க சேதுராமன், வட இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி செத்து போயிடுச்சு என்று சொல்லிட்டு அதற்கு தவசம் செய்து விட்டார்கள் என்பதுதான் ஒரு யதார்த்தம். அதைத்தான் பி குரு தமிழ் நேயர்களுக்கு சொல்லிவிட்டு தங்களுடைய பேட்டியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.